அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் பக்கரா சூராவுடைய முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒம்பது ஆயத்தின் விளக்கத்தை பார்ப்போம். குல்னா பிது மின்ஹா ஜமீஅன் ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் வல்லதீன கஃபரு வகத்தபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன். நீங்கள் அனைவரும் இங்கிருந்து கீழிறங்கி சென்று விடுங்கள் எங்கள் சொர்க்கத்தை விட்டு அல்லாஹ் கூறுகிறான். பின்னர் என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டல் வரும்போது யார் எனது வழிகாட்டலை பின்பற்றி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய எந்த அச்சமும் இருக்காது, கடந்த காலம் குறித்து அவர்கள் துயரடையவும் மாட்டார்கள் என்று நாம் கூறினோம். மேலும் யார் அதை மறுத்து நம் வசனங்களை ஏற்க மறுக்கின்றார்களோ அவர்கள்தான் நரகத்திற்கு உரியவர்களாவார்கள், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்றும் நாம் கூறினோம். சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் துணைவியார் மற்றும் இப்லீஸ் ஆகியோரை வெளியேற்றிய நேரத்தில் அவர்களுக்கு தான் அவர்களுக்கு தான் விடுத்த எச்சரிக்கை தொடர்பாக அல்லாஹ் இவ்வசனங்களில் குறிப்பிடுகின்றான். பின்னர் என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டல் வரும்போது எனும் தொடரில் உங்களுக்கு என்னும் சொல்லாக்கம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்கள் அனைவரையும் குறிக்கும். அவர்களுக்கு இறைவன் தன் வேதங்களையும் நபிமார்களையும் தூதர்களையும் பிற்காலத்தில் அனுப்பி வைப்பான். இதையே வழிகாட்டல் என்பது குறிக்கிறது. நபிமார்கள், தூதுவர்கள், சான்றுகள், விளக்கங்கள் ஆகியவையை வழிகாட்டல் ஆகும் என அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே வழிகாட்டல் என்பது குறிக்கிறது என முகாத்தில் பின் ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் குர்ஆனையே அது குறிக்கிறது என ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் தெரிவித்துள்ளார்கள். இவை இரண்டுமே சரியான கருத்துக்கள் தான். அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களது கூற்று அனைத்தையும் உள்ளடக்கிய பொதுவான கருத்தாகும். யார் எனது வழிகாட்டலை, அதாவது நான் அருளிய வேதங்களையும் நான் அனுப்பிய தூதர்களையும் பின்பற்றி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு தங்களின் எதிர்காலம் மறுமை வாழ்க்கையை குறித்தும் எவ்வித அச்சமும் இருக்காது. மேலும் இம்மை விவகாரங்களில் கை தவறவிட்டவை குறித்து அவர்கள் எந்த விதமான கவலையும் கொள்ள மாட்டார்கள் என அல்லாஹ் உணர்த்துகின்றான். இதையே அல்லாஹ் தாஹா என்னும் நூற்றி இருபதாவது அத்தியாயத்தில் இப்படி கூறியுள்ளான். எனவே என்னிடமிருந்து வழிகாட்டல் உங்களிடம் வரும்போது எனது வழிகாட்டலை பின்பற்றுபவர் ஒருபோதும் வழி தவற மாட்டார், நற்பேரற்ற நிலையை அடையவும் மாட்டார். அதாவது இம்மையில் வழி தவறவும் மாட்டார், மறுமையில் நற்பேரற்ற நிலையை அடையவும் மாட்டார் என இந்த வசனத்தில் இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள்.
தொடர்ந்து அல்லாஹ் கூறுகின்றான், யார் எனது நல்லுரையை புறக்கணித்து விட்டாரோ அவருக்கு இம்மையில் துன்பம் நிறைந்த வாழ்க்கைதான் உண்டு, மேலும் மறுமையில் அவரை நாம் குருடாக எழுப்புவோம் என கூறுகிறான். இதையே இங்கு யார் அதை மறுத்து நம் வசனங்களை ஏற்க மறுக்கின்றார்களோ அவர்கள்தான் நரகத்திற்கு உரியவர்கள் ஆவார்கள், அவர்கள் அந்த நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது அவர்கள் நரகத்திலேயே யுகம் யுகமாக வீழ்ந்து கிடப்பார்கள், அதிலிருந்து அவர்கள் மீட்சி பெறவோ தப்பிக்கவோ இயலாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகம்தான் நிரந்தரம் என்றாகிவிட்ட நரகவாசிகள் இறை மறுப்பாளர்கள். அந்த நரகத்தில் முற்றிலுமாக செத்து போகவும் மாட்டார்கள், முற்றிலுமாக உயிரோடு இருக்கவும் மாட்டார்கள். மாறாக செத்து செத்து பிழைப்பார்கள். ஆனால் தங்கள் தவறுகளால் நரகத்தின் தண்டனைக்கு ஆளான ஓரிரை நம்பிக்கை கொண்டவர்களை அந்த நரகம் ஒரேடியாக சாகடித்துவிடும். அவர்கள் கரிகளாக மாறிவிடும்போது அவர்களுக்காக பரிந்துரைக்க அனுமதி அளிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். ரொம்ப கண்ணியமானவர்களே, பாருங்க, இங்கே நம்ம புரியக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து இறங்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், என்னிடத்திலிருந்து ஒரு நேர்வழி வரும், அது யார் உங்களை பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு மீண்டும் இந்த சொர்க்கத்தில் இடம் இருக்குது என்பதாக, மீண்டும் இந்த நற்பேரில் இந்த நற்பார்க்கிய துணைப்பார்கள் என்பதாக. பாருங்கள், இந்த விஷயம் உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி. அப்போ அந்த நேர் வழிங்கிறது நபிமார்கள். ஆனால் நபிமார்கள் வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டால், மக்கள் தன் மூதாதையர்களை வணங்கி கொண்டும் மூதாதையர் நினைவில் அவர்களுக்காக எதையாச்சும் செய்து வைத்து கொண்டு அதை வணங்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். ஆனால் நபிமார்கள் வரும்போது சொல்வதெல்லாம் புதிதாக இருக்கும், ஓரிரை பேசும்போது புதிதாக இருக்கும். அந்த நபி இயேசுவார்கள், திட்டுவார்கள். ஏன் பல நபிமார்கள் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். எனவே சகோதரர்களே, நாம் அப்படிப்பட்ட இறுதியாக நமக்கு எச்சரிக்கைக்காக வந்த நபியை பின்பற்றுகிறோம். வல்லல்லாஹ் நமக்கு இந்த வேதத்தின் மூலியமாக, இந்த ந-, நபியின் மூலியமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எந்த விஷயத்திற்காக நம்மிடத்திலே இவ்வளோ பெரிய தியாகம் செய்தார்களோ, ந-, அல்லாஹ் தஆலா எதற்காக நம் நபியை நமக்கு அனுப்பினானோ அதில் முழுமையாக இந்த குர்ஆனை பற்றி பிடித்து அல்லாஹ்வுக்கு உகந்தவர்களாக வாழ்ந்து மரணித்து மறுமையில் நற்பேரை பெறக்கூடிய நல்லடியார்களாக அனைவரும் அல்லாஹ் கேள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.